மகாபாரதத்தில் கிருஷ்ணர் மீது கொண்ட பக்தியில் தன்னை மிஞ்சும் யாரும் இல்லை என்று திரௌபதி கருதினாள். ஆனால் அந்த அகந்தையை தகர்க்கும் வகையில் கிருஷ்ணர் அவளுக்கு ஒரு அற்புதமான பாடம் கற்றுத்தந்தார். ஒரு நாள் காட்டில் திரௌபதியை சந்திக்க வந்தார். திரௌபதி மகிழ்ச்சியுடன் அவரை வரவேற்கிறாள். கிருஷ்ணரின் கால்களை பார்த்த திரௌபதி கவலையுடன், நீங்கள் எப்படி வந்தீர்கள்? உங்கள் கால்கள் தூசி படிந்திருக்கின்றன. நான் உங்களுக்காக வெந்நீர் தயார் செய்கிறேன். நீராடிய பின்னர் உங்கள் களைப்பு தீரும் என்றாள். வீமன் திரௌபதியின் வேண்டுகோளுக்கிணங்க பெரிய கொப்பரையில் தண்ணீர் எடுத்து வந்து தீயில் வைத்தான். ஆனால் தீ எவ்வளவு கொழுந்துவிட்டு எரிந்தாலும் தண்ணீர் சிறிதும் கொதிக்கவில்லை. இதைக் கண்டு திரௌபதி ஆச்சரியமடைந்தாள். கிருஷ்ணர் புன்னகைத்தபடி, தங்கை, இந்த நீர் கொதிக்காததற்கு ஒரு காரணம் உண்டு. இந்த கொப்பரையில் இருந்த ஒரு சிறிய தவளை சுடுநீரில் சிக்கி மடிந்து விடுவேன் என்று பயந்து என்னை பிரார்த்தித்தது. அதனால் அதை காப்பாற்றும் பொருட்டு இந்த நீரை குளிர்ச்சியாக வைத்தேன் என்றார். இந்த சம்பவம் திரௌபதிக்கு ஒரு விலை மதிப்பற்ற பாடத்தை போதித்தது. உண்மையான பக்தி என்பது கர்வத்திலிருந்து அல்ல, இதயத்தின் ஆழத்திலிருந்து உருவாகும் ஒன்று என்பதை அவள் உணர்ந்தாள். கிருஷ்ணரின் அருள் எங்கும் நிறைந்திருக்கிறது. சிறியோரின் பிரார்த்தனை கூட அவரை வந்து சேரும் என்பதை இந்த கதை உணர்த்துகிறது.